Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம பாண்டியனோட குடும்பம் ஒரு வழியா குலதெய்வ கோயில்ல பொங்கல் விழாவெல்லாம் சிறப்பா முடிச்சுட்டு ஊருக்கும் வந்துடுறாங்க. கார் வாடகை எவ்வளவு அப்படின்னு கேட்டா 4500 ரூபான்னு சொல்றாங்க. pandiyan அமைதியா இருக்கிறாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே என்ன இவ்வளவு அதிகமா பேசுறீங்க கேக்குறீங்க, 3000 ரூபா தான் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு நம்ம pandiyan 5000 ரூபாய தூக்கி கொடுத்துட்டாரு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது இவ்வளவு பணத்தை அள்ளி கொடுக்குறாரே அப்படின்னு ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா தான் எல்லாருமே பாக்குறாங்க. அது மட்டும் இல்ல, அதுல வெற்றி பெற்ற அந்த கிரைண்டரை ரொம்பவுமே பார்த்து பக்குவமா gomathi எடுத்துக்கிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் வருது. அதுல தரகர் தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாப்புல. நம்ம பழனிக்கு இன்னொரு பொண்ணு பார்த்துருக்கிறதா தான் சொல்றாங்க. ஸோ மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போகணும் அப்படின்னு pandiyan சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த காட்சிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கிரைண்டரை நடு வீட்டுல வச்சுட்டு அதுக்கு பொட்டெல்லாம் நம்ம gomathi வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கொண்டு போயிட்டு கிச்சன்ல வச்சிடலாம்ல, பழைய கிரைண்டரை தூக்கி போட்டு இதை வச்சிடலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம gomathi தன்னோட பையன் senthil கூப்பிடுறாங்க. எதுக்கு அவரெல்லாம் கூப்பிடுறீங்க, இந்த கிரைண்டரை நாங்களே எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா gomathi அதையெல்லாம் கேட்காம senthil கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே எதுக்காக இப்படி பண்றீங்க அத்தை அப்படின்னு meena கேட்க, இருங்க இருங்க சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே senthil இருந்துகிட்டு என்னம்மா எப்பயும் வைக்கிற இடத்துல தானே வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அப்படின்னு gomathi சொல்ல, உங்களுக்கெல்லாம் விஷயமே தெரியாதா, பேசாம கிச்சனுக்கு போய் வேடிக்கையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னா, கிச்சன்ல போய் பார்த்தா அந்த பரணு மேல இதே மாதிரி நிறைய இது அப்படியே புதுசா வாங்கி அப்படியே யூஸ் பண்ணாம gomathi வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. இப்ப இந்த கிரைண்டரும் அதே மாதிரி அப்படியே கொண்டு போய் அந்த இடத்துல வைக்க போறாங்க. அவ்வளவுதான், யூஸ் பண்ண போறதில்லை அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சிடுது. ஸோ இன்னிய எபிசோட பொறுத்தளவு பெருசா இது எதுவுமே நடக்கலைங்க. கடைசியா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம raaji வந்து போலீஸ் வேலைக்கு தானே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான எக்ஸாம் டேட்டு அறிவிச்சுட்டாங்களாட்டுக்கு. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ரெண்டு பேரும் போறோம் அந்த எக்ஸாம்க்காக அப்படிங்கிறத மட்டும் raaji கிட்ட நம்ம kathir சொல்லியிருக்கிறாப்புல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது.